அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்களின் துணைவியார் திருமதி எஸ். இந்திரா சுகுமார் இன்று பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று போல் என்றும் இறைவனருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட மகளிரணி இணை செயலாளர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் திருமதி எஸ்.கே. பரிமளா கந்தசாமி அவர்கள் இன்று பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தி தெரிவித்திருக்கின்றார். செய்திக்காக ஈஸ்வரன்.